கும்பராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடைபெறக்கூடிய, அதாவது மே மாதம் பதினெட்டாம் தேதி நடைபெறக்கூடிய இந்த Ragu kethu பெயர்ச்சியால் என்ன பலன், என்ன மாற்றங்கள், என்ன திருப்பங்கள் என்று பார்க்கும் பொழுது, இதுவரை இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்திலிருந்து வந்த ராகு பகவான் இப்போ உங்க ராசியிலேயே வந்து அமரப்போகிறார். அதே போல கேது பகவான் இதுவரைக்கும் எட்டாம் இடமான அட்டமஸ்தானத்தில் இருந்தது, இப்போ ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய திருமணஸ்தானத்தில் வந்து அமர்கிறது. அப்போ இதுவரைக்கும் உங்களுக்கு ஏழரை சனியில ஜென்ம சனி இருந்தது, இப்போ ஜென்ம சனியிலிருந்து விலகி விட்டீர்கள். அப்போ தலை மேலே இருந்து வந்த அத்தனை பாரம் இப்போ பாதத்துக்கு சென்று விட்டது. அப்போ ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ராகு என்ன செய்வார்? பிரம்மாண்டமான ஆசைகளை தூண்ட வைக்கும். அப்போ இதுவரைக்கும் மனக்குழப்பமாக இருந்த இந்த கும்பராசி என்பர்கள் இப்போ குழப்பத்திலிருந்து விடுதலை பெற்று விட்டீர்கள். எதையாவது ஒன்று செய்யணும். அதாவது கடந்த இரண்டரை வருடங்களாக நிறைய பாடங்களை கற்றுக்கொண்டிருப்பீர்கள் அல்லவா? அந்த பாடங்கள் அனுபவத்தின் வாயிலாக எதையாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற அந்த எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ராகன்னா பாம்பு அல்லவா? பாம்பு ஒரு இடத்துல சும்மா நிற்காது, ஓடிக்கொண்டே இருக்கும், அலைச்சல் திருச்சலோட இருக்கும். அப்போ உங்க எண்ண ஓட்டங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும், நிறைய டிராவல் அப்படிங்கிறது இருக்கும். ராகு உங்க ராசியிலேயே இருக்கிறதுனால, ராகுங்கிறது பாம்பு கிரகம், ராகுங்கிறது அந்நிய கிரகம்ங்கிறதுனால அந்நிய தேசத்துக்கு சென்று வரக்கூடிய, அதாவது கடல் கடந்து செல்லணும், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த கும்பத்துக்கு இருக்கும். நிறைய கும்பராசி என்பர்கள் இப்போ வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும், வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கணும், அதாவது தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியே நகரும் அப்படிங்கிற எண்ணம், அதனால் ஒரு புதிய இடத்துக்கு செல்லக்கூடிய புதிய அனுபவங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அதன் மூலமாக தன லாபங்களை பெற்றுத்தரக்கூடிய வருடமாக இந்த கும்பத்துக்கு நிச்சயமாக அமையும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ராகு சனியாகத்தான் வேலை செய்வார். அந்த சனி என்பது உங்கள் ராசி அதிபதியாக இருக்கின்ற காரணத்தாலும், அவரே அதை பனிரெண்டாம் அதிபதியாக இருக்கிறதுனாலையும், அவர் போய் தனஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தால் தனம் சம்பாதிப்பீங்க. எங்கே? வெளிநாட்டில், வெளியூரில், வெளி மாநிலத்தில். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா குருவும் உங்களை அந்த ராகுவை பார்க்கிறார். தனது ஒன்பதாம் பார்வையாக ராகுவை பார்க்கும் பொழுது நீங்கள் நிச்சயமாக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சுப கிரகம் ராகுவை பார்க்கும்போது, ஒரு சுப கிரகம் உங்கள் லக்னத்தை ராசியை பார்க்கும் பொழுது நீங்கள் நன்றாகத்தான் இருக்க போறீங்க. என்ன கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் டென்ஷனை கொடுக்கும், அவ்வளோதான்.
மற்றபடி நீங்கள் பயப்பட வேண்டிய அளவுக்கு இங்கே இல்லை. ராகுங்கிறது பாம்பு தான், இல்லைன்னு சொல்ல, ஒரு பாம்பு கிரகம், ஒரு பாவ கிரகம் இருக்குது. ஆனால் குரு பார்வை இருக்கின்ற காரணத்தால் நிச்சயமாக அந்த குருங்கிறது தனத்தை கொடுக்கக்கூடியவன். உங்க கும்பராசிக்கு இரண்டாம் அதிபதியும் லாபாதிபதியாக இருக்கின்ற காரணத்தால அந்த குரு பகவான் அஞ்சாம் இடத்திலிருந்து ராகு மேல பதிகின்ற காரணத்தால அப்போ ராகுவும் குருவாகவும் சில சமயங்களில் வேலை செய்யக்கூடிய அமைப்பு இருக்கின்ற காரணத்தால பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறில் இருக்க போகுது இந்த Ragu kethu பெயர்ச்சியால். இந்த நிறைய கும்பராசி என்பர்கள் இடமாற்றத்தை சந்திப்பீர்கள். இப்போ ஒரு வேலையில் இருக்கிறீங்க, அந்த வேலையில் ஒரு திருப்தி இல்லாமல் இருக்கிறீர்கள் அப்படின்னு தான் சொல்லுவேன். இப்போ என்ன திருப்தியோட ஒரு வேற இடத்துக்கு, வேற அதாவது ஜாபுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய தன்மை அல்லது மாற்றம் கிடைக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். இப்போது இந்த ரெண்டு வருஷமாக கும்பராசி என்பர்கள் வேலையில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படிங்கிற தன்மை இல்லாமல் இருந்தது. நிறைய பேர்த்துக்கு ஒரு இடமாற்றத்துக்காக நினைத்து கொண்டிருந்திருப்பீங்க, அது நடக்கலை. நிறைய பேருக்கு ப்ரமோஷன் நடக்கலை. இதெல்லாம் இந்த வருடம் நிச்சயமாக நடக்கும். இந்த Ragu kethu பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி இதெல்லாம் நடந்து முடிந்து விட்ட பிறகு இந்த மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய, கும்பத்துக்கு நல்லது நடக்கக்கூடிய, ஏன்னா நீங்கள் நல்ல உழைப்பாளி அல்லவா, நல்லா உழைச்சிருப்பீங்க, ஆனால் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல. ஸோ இந்த மாதிரி மன அழுத்தத்தோட மன சங்கடத்தோடு இருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு விடிவு காலம் பிறக்கக்கூடிய ஒரு ஆண்டாக நிச்சயமாக அமையும். ராகு ராசியில் இருக்கு, இல்லை நான் சொல்ல, ஒரு பாம்பு உங்கள் தலைமையிலேயே உட்கார்ந்துருக்கு. அப்போ என்ன செய்யணும்? கொஞ்சம் யோசிக்கணும். அவசர முடிவு எடுக்கக்கூடாது. ஏன்னா ராகுங்கிறது பிரம்மாண்ட பிரம்மாண்டமான ஆசையை தூண்டி விட்டு அப்புறம் கொண்டு போய் எங்கேயாவது சிக்கலில் புகுத்தி விடும். அதனால் எந்த ஒரு, அதாவது உங்கள் தலை மேலே ஒரு பாம்பு உட்கார்ந்துருக்குங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்து கொண்டு இந்த கும்பம் செயல்பட்டாலே போதும். அதாவது என்ன, கொஞ்சம் யோசிக்கணும். ஒரு புதிய முடிவு அல்லது புதிய ஒரு செயல்பாடுகள் இறங்குறீங்கன்னா அது சரியா தவறா, இது நல்லது நடக்குமா, இது இப்படி ஆயிருமா அப்படிங்கிற ஒரு அனலைஸ் எடுத்துக்கொண்டு தான் செயல்படணுங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு ராகுவை பார்க்குறார். அப்போது நிறைய கும்பராசி என்பர்கள் ஒரு திருமணம் நடந்து விட்டது, ஆனால் குழந்தை பாக்கியம் கிடைக்கல. ஸோ இப்படின்னு ஒரு மன வருத்தத்தில் இருந்து கொண்டிருப்பீர்களவா, அதாவது நிறைய ட்ரீட்மெண்ட்டுக்கு செலவு செஞ்சுருப்பீங்க, ஆனால் அது எல்லாமே சக்ஸஸ் இல்லாமல் ஏதாவது ஒரு ஃபெயிலியர் ஆகி ஏதோ ஒரு மன கஷ்டத்தில் இருக்கக்கூடிய கும்பராசி என்பர்களுக்கு இந்த வருடம் குரு ராகுவை பார்க்கின்ற காரணத்தால ராகுங்கிறது செயற்கை கருவூட்டல் முறையில், அதாவது குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால இந்த வருடம் இந்த மாதிரி செயற்கை முறையில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சக்சஸை கொடுக்கும், குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா குழந்தை காரக கிரகம் குரு அஞ்சாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசி இருக்க ராசியை பார்ப்போது நிச்சயமாக குழந்தை பாக்கியம் என்பது உறுதியான ஒரு அமைப்பு இருக்கிறதுனால அதற்கான முயற்சி எடுத்துக்கொள்ளுங்கள். நிறைய கும்பராசி என்பர்களுக்கு இந்த வருடம் திருமண பாக்கியம் கை கொடுக்கும். அந்த திருமணத்துக்கு நடந்து முடிந்த பிறகு நீங்கள் இடமாற்றம் என்பது நிச்சயமாகும். அப்போ இடம் மாறக்கூடிய தன்மை அப்படிங்கிறது நிச்சயமாண்டு. பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, திருமணம் நடைபெறும். அந்த திருமணத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு இடமாற்றம்ங்கிறது நிச்சயமாக உண்டு. அதாவது வேலைக்காகவோ அல்லது வேற எந்த இதுக்காகவோ நிச்சயமாக ஒரு மாற்றம், இட மாற்றம் என்பது உண்டு. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஒரு வளர்ச்சி உண்டுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்குங்க. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கடன் கடனால் தவித்து கொண்டு கடன் என்கின்ற அமைப்பில் சிக்கி ஒரு மாதிரியான தன்மை, ஹெல்த் சார்ந்த விஷயத்தில் தொந்தரவு, நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டோம் சார், ஒன்றும் சக்ஸஸ் கொடுக்கல, ஒரு மாதிரியாகத்தான் இருக்குது. ஆனால் இப்போ சேஞ்ச் பண்ணுவீங்க, இடத்தை சேஞ்ச் பண்ணுவீங்க, ஹாஸ்பிட்டலை சேஞ்ச் பண்ணுவீங்க. சேஞ்ச் பண்ண பிறகு உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் என்பது உண்டு அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். அப்போது என்ன, ஹெல்த் சரியாகும், ஒரு சேஞ்சஸ், உங்களுக்கு ஒரு மாற்றம் நடக்கும் பொழுது உங்களுக்கு அது வேற மாதிரியான தன்மை இருக்கும். அப்போ ஹெல்த் சரியாகக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக இந்த கும்பத்துக்கு ஏற்படுத்தும். நிறைய கும்பராசி என்பர்கள் பார்த்தீங்கன்னா போன இரண்டரை வருடமாகவே இந்த சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை, இந்த மாதிரியான இடம் சார்ந்த விஷயத்தில் சில பிரச்சனைகளை அனுபவித்துக் கொண்டிருந்தீர்கள். அதாவது உங்களுடைய இரத்த பந்த உறவுகள் சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரிவு பிரச்சனை, அந்த இட அது குறிப்பாக இடத்தின் மூலமாக சில தொந்தரவுகள் அனுபவித்திருந்தீங்கல்ல, அதெல்லாமே சரியாகக்கூடிய தன்மைகள், வழக்கு நீதிமன்றங்கள் இருந்தது. ஸோ இதுக்கெல்லாமே சுமூகமான தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த Ragu kethu peyarchiக்கு அப்புறம் அமைய போகுது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு.
இந்த கும்பராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டரை வருடங்களாக ஒரு இடத்தை வாங்கி நிலத்தை வாங்கி அதை செயல்படுத்த எப்படியோ ஒன்று வாங்கிட்டீங்க. ஆனால் வாங்கின பிறகும் அதில் ஏதாவது ஒரு குறைபாடு அல்லது எடுத்து நடத்த முடியல, ஒரு கி வீடு கட்டணும்னு வாங்கியிருப்பீங்க, ஆனால் கட்டாமல் இருப்பீங்க, அல்லது அந்த இடத்தை தேர்வு செஞ்சது சில குளறுபடிகளாக இருக்கும், அல்லது அந்த தேர்வு செஞ்ச இடத்திலேயே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வில்லங்கம் இருக்கிற மாதிரி ஒரு தன்மை, அப்புறம் அது அந்த இடத்தில் சரியான ஒரு அமைப்பு இல்லாத தன்மை இருந்தவர்கள் இப்போ அதை இடத்துலையும் சேஞ்ச் பண்ணுவீங்க. ஒரு மாற்றம், விற்காத இடம் இப்போ விற்பனையாகும். இதுவரைக்கும் இடத்தை வாங்காதவங்க இப்போ வாங்கலாம் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுக்கும். ஒரு குழப்பம் இருக்கும், இந்த இடத்தை வாங்கலாமா அந்த இடத்துல வாங்கலாமா, நம்ம எங்கே போய் செட் ஆக போகிறோம், எங்கே செட்டில் ஆக போகிறோங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருந்ததல்லவா இந்த கும்பராசி என்பர்கள், அந்த கன்ஃபியூஷன் தீர்வு கிடைக்கும். இந்த இடத்துல தான் நம்ம போய் செட்டில் ஆக போகிறோம், இந்த இடத்துல இடம் வாங்க போகிறோம், இந்த இடத்துல வீடு கட்ட போகிறோம், இந்த இடத்த இந்த லொக்கேஷனில் ஒரு வீடு வாங்க போகிறோம். ஸோ இந்த மாதிரியான தன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாகவும் அது வாங்கக்கூடிய வருடமாகவும் நிச்சயமாக அமையும். இந்த கும்பராசி என்பவர்கள் விவசாயத்தில் இருந்தவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டரை வருஷமாக படாத பாடுபட்டு விளைத்த, அதாவது என்னெல்லாம் விளைவித்தீங்களோ அதன் மூலமாக பெரிய வருமானம் கிடைக்காத தன்மை இருந்திருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, அதாவது இருபத்தஞ்சி இருபத்தாறில் இந்த Ragu kethu பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய, நீங்கள் விளைவித்த பொருள்கள் மூலமாக லாபங்களை அனுபவிக்கக்கூடிய தன்மைங்கிறது நிச்சயமாக உண்டு. என குரு ராகுவை பார்க்கும் பொழுது அந்த குரு என்பது தனத்தை கொடுக்கக்கூடியவன், லாபத்தை கொடுக்கக்கூடியதனால இந்த வருடம் லாபம் தனம் பெருகும். இந்த விவசாயத்தில் இருக்கக்கூடிய அத்துணை கும்பராசி என்பவர்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக நிச்சயமாக அமையும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த Ragu kethu பெயர்ச்சிக்கு போனால் ராகுன்னா துர்க்கையம்மன் வழிபாடு ரொம்ப நல்லது. அல்லது ஒரு தடவை காளகஸ்திக்கு சென்று வழிபட்டு வந்தீர்கள் ரொம்ப நல்லது. காளகஸ்தி அல்லது திருநாகேஸ்வரம் சென்று வழிபடுவதும். கேதுவுக்கு பார்த்தீங்கன்னா விநாயகரை கெட்டியாக பிடிச்சுக்குங்க. எங்கே வெளியில் போனாலும் விநாயகரை வழிபட்டு சென்று விட்டால் உங்களுக்கு அனைத்து விதத்திலும் நன்மைகளை பெற்றுத்தரும். அல்லது சித்தர்கள் வழிபாடு இதை எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, ராகு எங்கே இருக்கார், சுப கிரகங்கள் எங்கே இருக்கு, எந்த டிகிரியில் ஒவ்வொரு கிரகங்கள் இருக்கு, இப்போ நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், என்ன கோர்ஸ் படிப்பதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், இன்னும் திருமணம் நடக்கலை, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய ஆஃபீஸானது கோயமுத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயமுத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அருகில், அதாவது அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.